நேற்றுக்கு கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டம். மக்களுடைய கூட்டத்தை பார்க்கும்போது, அவங்களுடைய முகங்களெல்லாம் பார்க்கும்போது ஏதோ அவங்க வாழ்வியல்லே ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்ட மாதிரி தெரியுது. இது வந்து எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, my V three ads company மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வழக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா அல்லது பெரிய பிரச்சனையா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் அன்பிற்கினிய T.V.S Phowlraj. நண்பர்களே, my V three ads இப்போ என்ன மாதிரியான அது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது. நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு இந்த நிறுவனத்து மேலே. அப்போ இந்த நீதிமன்றத்தின் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும் போது இங்கே யாருக்கு சம்மந்தம் இருக்கு? நீதிமன்றத்துக்கும் அந்த நிறுவனத்துக்கு தான் சம்மந்தம் இருக்கு. இதுல தேவையில்லாம பலிகடா மாதிரி மக்களை உள்ள இழுத்துட்டு வரணுங்கிற அவசியம் எங்கேருந்து ஏற்பட்டுச்சு? எந்த பின்புலத்திலிருந்து ஒரு வர்க்கம் அல்லது ஒரு கூட்டம் அல்லது ஒரு மாஃபியா எப்படி செயல்பட்டுச்சுன்னு எனக்கு தெரியல. அங்கே எனக்கு சந்தேகம் வருது. ஏன் அப்படின்னு சொன்னா, நிறுவனங்கள் உலகத்தில் லட்சக்கணக்கான நிறுவனங்கள் உலகம் முழுவதும் இயங்கிக்கிட்டு தான் இருக்கு. ஏன் நம்ம நாட்டிலையும் இயங்கிக்கிட்டு தான் இருக்கு. எந்த ஒரு நிறுவனத்தின் மீதும் ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுவது அப்படிங்கிறது அது ஒரு பெரிய பிரச்சனைலாம் கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டால் அந்த நிறுவனத்துக்கு அது கூட சாதகமான விஷயம்தான். எப்படி? அவங்க கிட்ட எல்லாமே சரியா இருக்கிற பட்சத்தில் அவங்க நாங்கள் சரியாக தான் இயங்குறோம், சரியாக தான் இருக்கோம் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு இதை விட மிக சரியான சந்தர்ப்பம் அந்த நிறுவனத்துக்கு ஏற்பட போகிறது இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த நிறுவனம் இந்த நிறுவனத்தின் மேலும் ஒரு சந்தேகத்தின் மேலே அவங்களுடைய பணத்தை வந்து சுழற்சி பண்றாங்களா, அல்ல பணத்தை சரி எங்க இருந்து கொடுக்குறாங்க, அந்த லாபத்தை எப்படி பகிர்ந்துக்கிறாங்க, பணத்தை எப்படி வர வர உள்ள வருது, எப்படி அவங்க அதில் சேரக்கூடிய மெம்பர்ஸ்களுக்கு பணத்தை கொடுக்குறாங்க, அதுக்கான அக்கௌண்டிங் ப்ரொசீஜர்ஸ் என்ன, எந்த அடிப்படையில் வந்து விளம்பரத்தை பார்த்தா காசு வரும்னு சொல்றீங்க, இதை மாதிரியான பல விதமான கேள்விகள் தான் அந்த வழக்குக்கு காரணமாக இருந்துச்சு. அப்போ இவ எல்லாமே சரியா தான் அந்த நிறுவனம் இயங்கிக்கிட்டு இருக்குன்னு சொன்னாக்கா, நாங்கள் சரியாக தான் இயங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே ப்ரூஃபோட எவிடன்ஸோட எல்லாமே சரியாக காமிச்சு நிரூபிச்சுட்டா அங்கே ப்ராப்ளமே இல்லை. அப்படி பண்ணுற பட்சத்தில் எல்லாமே சரியாக இருந்து பண்ணுற பட்சத்தில் அந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சி இன்னும் சூப்பராக தானே போகும். எல்லா நிறுவனங்களுக்குமே இதை மாதிரி ஒரு பிரச்சனைன்னு வரும்போது சின்ன நிறுவனம், பெரிய நிறுவனம், ஏன் மல்டிநேஷனல் கம்பெனிஸுக்கு கூட ஒரு ப்ராப்ளம்னு கோர்ட்டில் ஒரு கேஸுன்னு வரும்போது ஏன் இப்போ கேஎஃப்சியே இருக்காங்க. கேஎஃப்சி உலகத்தில் எத்தனையோ நாடுகளில் எத்தனையோ இடங்கள்ல வந்து ஒரு கேஸ் ஃபைல் ஆகுது. அதுக்காக அந்த கம்பெனி உடனே சிக்கன் சாப்பிட்டா அவ்வளோ வெறும் சிக்கனோடு ரோட்டுக்கு வாங்க நம்மளை போராடுவோம் அப்படின்னு கூப்பிட்டாங்களா? இல்லையே. அந்த கேஎஃப்சியும் கோர்ட்டும் அப்படி தானே சந்திச்சுக்கிறாங்க. அப்போ இங்கே மைவி த்ரீயும் கோர்ட்டும் அப்படி தானே போகணும். இதில் எதுக்கு வந்து இடையில வந்து பொதுமக்களை, வெகுஜன மக்களை, இன்னும் சொல்ல போனால் சரியான ஒரு புரிதல் இல்லாத அறியாமையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கூட்டத்தை மூளைச்சலவை செஞ்சு ஏன் அந்த இடத்துக்கு வர வைக்கணும்? அவங்க வந்துட்டு போகிற செலவு, அவங்களுக்கு எவ்வளவோ வேலைகள், பணி சுமைகள், குடும்ப பொறுப்புகள் எல்லாமே இருக்குமே. அதையெல்லாம் போட்டுட்டு அவங்கள அந்த இடத்துல கூடணும் வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு எந்த அவசியம் ஏற்பட்டது? அதுக்கான காரணம் என்ன? இதெல்லாமே நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய கேள்விகளாக இருக்குது. உடனே இதை வரிஞ்சு கட்டிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ்லையோ இல்லைன்னா எம் இது my V three தெரியுமா, நல்லா தான் ஏங்குறாங்க, நல்லா தான் இந்த வாயால் வடை சொல்றதை நிப்பாட்டிட்டு நல்லா தான் ஏங்குறாங்கன்னா அதை வந்து ப்ரூவ் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. நான் சரியாக தான் இருக்கிறேன், மடியில் காணா இருந்தால் தான் நான் வழியில் பையன் இருக்கும் போது நான் சரியாக தான் இயங்குறேன் அப்படின்னா அதுக்கான அக்கௌண்டிங் ப்ரொசீஜர்ஸ் இருக்கு இல்லையா? நான் இப்படி பணம் வாங்குறேன், இப்படி செயல்படுறேன், இப்படி லாபம் வருது, அதில் இவ்வளோ பகிர்ந்துக்கிறேன், இந்த மாதிரி கொடுக்குறேன், நிறுவனத்துடைய அக்கௌண்டிங் ப்ரொசீஜர் எக்ஸ்பென்சஸ் அட்மினுக்காக இவ்வளோ பணம் எடுத்து வைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். எல்லா கம்பெனிக்கும் இந்த அக்கௌண்ட்ஸில் ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். அந்த ஸ்ட்ரக்சரை காமிச்சு சரியாக தான் இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு ப்ரூவ் பண்ணியாச்சுன்னா இதை விட அந்த நிறுவனத்துக்கு சரியான ஒரு சந்தர்ப்பம் அமையாதுங்கிறது என்னுடைய கருத்து. அதையும் பண்ணலை, அதையே பண்ண தவறுறாங்க. அதை பண்றதை விட்டுப்புட்டு மக்கள் எல்லாரும் வாங்க, எல்லாரும் கூடுங்க, நம்ம மேல ஒரு கேஸை போட்டாங்க, இதை மாதிரி ஒரு அப்போ நான் மைவி த்ரீயை வந்து மூடு விழா பண்றதுக்காக பெரிய ஏதோ ஏதோ முடிக்க போற மாதிரி நீதிமன்றம் ஸ்டெப் எடுக்கிற போற மாதிரி இல்லை ஒரு பிம்பம் இங்கே உருவாக்கப்படுது. அப்போ பயந்து செய்யறாங்களா, இல்லை பயம் முறுத்த செய்யறாங்களா, இல்லை இதுக்கு பின்னாடி ரெண்டுமே இல்லாம வேற ஒரு ஏதோ ஒரு அந்த நிறுவனத்துக்கு வேற ஒரு உள்நோக்கம் எதுவும் இருக்குதா? இது எல்லாமே நமக்கு முன்னாடி கேள்விகளாக தானே வந்துகிட்டு இருக்குது. நான் வந்து மைத்ரி my V three company வந்து எல்லா ப்ரூஃபு எவிடன்ஸோட இல்லாம எல் ஏமாத்துறாங்க, அவங்கள்ட்ட எந்த அக்கௌண்ட் பிரச்சனை சரியில்லை, பொய்யா செய்யறாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. அவங்க எல்லாம் சரியா செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்ல வரேன். அதாவது எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் அந்த நிறுவனத்தின் அந்த நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாக்கா இது வந்து ஒரு முதல் ஸ்டெப். இப்போ அவங்க என்ன பண்ணணும், நாங்கள் எங்களுக்கு எல்லாமே நாங்கள் சரியாக தான் செயல்படுறோம் அப்படிங்கிறதுக்கான நிரூபிக்கிறதுக்கான ஒரு இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அதை விட்டுவிட்டு எல்லா பக்கமும் வந்து திரண்டு வாங்க, அங்கே போகாதீங்க, இந்த ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அந்த இடத்துக்கு வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய லேடிஸ்லேருந்து எல்லா மக்களையும் வெகுஜன மக்கள்லாம் திரட்டணும்னு என்ன அவசியம் இருக்குது? அப்போ அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஒரு திட்டம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தானே நமக்கு கேள்வி எழு வருது, இதுல சந்தேகம் வருது. ஏன்னா எந்த நிறுவனத்துக்கும் ஒரு ஏதோ ஒரு நிறுவனம், ஏதாவது எத்தனையோ நிறுவனங்கள் இருக்கிறாங்க, எவ்வளவோ நிறுவனங்களுக்கு மேல நீதிமன்ற வழக்கு வரதான் செஞ்சிருக்கு. அதுக்காக அந்த நிறுவனம் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய விநியோகஸ்தர்களையோ இல்லையோ வாடிக்கையாளர்களையோ எல்லாரும் வாங்க எங்க மேல வழக்கு போட்டாங்கன்னு இது வரைக்கும் கூப்பிட்டு யாருமே நம்ம பார்த்ததே இல்லையே. அப்போ இதுல வேற ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு, அதாவது ஹிடன் அஜெண்டா அப்படின்னு சொல்லலாம். அதை மாதிரி ஏதோ ஒன்று இருக்குங்கிறது தான் இதுல எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா என் மனசுல பட்டுக்கிட்டே இருக்கு நண்பர்களே. ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நானும் சோசியல் மீடியாவில் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். நிறைய யூடியூப் தளங்களில் பெரிய நிறைய படித்தவங்களும் சரி, விவரமானவங்களும் சரி, டிவி சேனலும் சரி, அங்கேயும் வரக்கூடிய செய்தி என்னென்ன சொன்னால் பார்த்தீங்கன்னா எம்எல்எம் மோசடி, எம்எல்எம் நிறுவனத்தில் வந்து மோசடி பண்ணுறாங்க, எம்எல்எம் மோசடி பண்ணுறாங்க, இப்படியே அந்த வரிகள் வந்து சொல்லிகிட்டே வராங்க. அது ஆக்சுவலாக அது அப்படி சொல்கிறதுல வந்து எனக்கு சரியாக படலை. எம்எல்எம் என்ற போர்வையை அல்லது எம்எல்எம் அப்படிங்கிற பேனரை பயன்படுத்தி மோசடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்வது தான் சரியானதாக இருக்கும். அப்படி சொல்கிறவங்களுக்கும் அதுதான் பெருமை, சொல்லக்கூடிய அந்த செய்தியும் சரியாக இருக்குங்கிறது என்னுடைய ஸ்ட்ராங்கான கருத்து. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா நிறைய பேருக்கு ஒரு விஷயம் புரியுறதே இல்லை. முதல்ல எம்எல்எம்ல ஏமாறுறதுக்கும் ஏமாத்துறதுக்கும் முதல்ல வழியே கிடையாது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஏன்னா பொதுவாக ஒரு எம்எல்எம் நிறுவனம் அப்படி இருக்குன்னு சொன்னாக்கா அவங்க முதலீடுகளே வாங்க மாட்டாங்க. ரெண்டாவது, உழைக்காம இருந்தால் காசு தருவோம் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனால் my we three நடக்குது? ஓஎம் மெம்பர், அந்த மெம்பர், இந்த மெம்பர் அப்படி ஒவ்வொரு லெவலாக வச்சிருக்காங்க. அதில் ஓஎம் மட்டும்தான் காசு வாங்க வேணாம்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு அடுத்தடுத்த லெவலில் உள்ளவங்களாம் பெரிய பெரிய அமௌண்ட் வாங்குதாங்க, அதில் லட்சங்கள் எல்லாம் வாங்குறாங்க. அப்புறம் எதனால லட்சங்கள்ல வாங்கணும்? எம்எல்எம் நிறுவனங்கள்ல லட்சங்கள்ல வாங்குறதுக்கான எந்த விதமான அவசியமும் கிடையாது. அப்போ அதில் முதல்ல அடிபட்டு போகுது. ரெண்டாவது, ஒரு எம்எல்எம் நிறுவனத்தில் உழைக்காம காசு கிடைக்கும் அப்படிங்கிறது எந்த நிறுவனமும் சொல்றது இல்லை. உழைக்காம காசு கிடைக்கும்னு சொன்னாலே அது ஃப்ராடு. அது ட்ரெடிஷ்னல் தொழிலாக இருக்கட்டும், எம்எல்எம் நிறுவனமாக இருக்கட்டும், நீங்கள் கடை வச்சு வியாபாரம் எதுவானாலும் இருக்கட்டும், உழைக்காம காசு கிடைக்கும்னு சொன்னால் அது ஃப்ராடு தானே. அப்போ இங்கே my we த்ரீல என்ன நடக்குது? நீ வேறு உழைக்கவே வேணாம், விளம்பரத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு இரு. விளம்பரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறதே எப்படி ஒரு உழைப்பாக மாறும்? அப்போ காசு தருவோம்னு சொன்னா, அப்போ my we த்ரீல ரொம்ப ஸ்ட்ராங்கான கேள்வி, எம்எல்எம்ல முதலீடு இருக்கக்கூடாது. ஆனால் இதில் இருக்குது, பெரிய பெரிய தொகை இருக்குது. ரெண்டாவது, எம்எல்எம்ல உழைப்பு இருந்தால் தான் பணம் வரும், உழைப்பு இல்லாமல் பணம் வரவே வராது. ஆனால் இந்த ரெண்டு கான்செப்டுமே my we three அடிபட்டு போச்சு. எனக்கு தெரிஞ்ச இந்த எம்எல்எம் அப்படிங்கிற துறையில நேர்மையா நியாயமா சம்பாதிச்ச லட்சாதிபதிகள், கோடீஸ்வரர்கள் நிறையவே இருக்கிறாங்க. நானும் நிறைய பேரை பார்த்துருக்கவும் செஞ்சுருக்கேன். அண்ட் அதே போல் எம்எல்எம் நிறுவனங்களும் சிறப்பாகவும் பொறுப்பாகவும் சரியாகவும் அரசாங்கத்துக்கு வரி ஒழுங்காக கட்டி செய்யக்கூடிய எத்தனையோ நிறுவனங்கள், இன்னும் சொல்ல போனால் அரசினுடைய வழிகாட்டுதலின்படியே அரசினுடைய அங்கீகாரத்துடன் கூடிய எத்தனையோ எம்எல்எம் நிறுவனங்கள் நம்ம நாட்டில் சிறப்பாக பொறுப்பாக செயல்பட்டு வர்றாங்க. பொத்தாம் பொதுவாக யூடியூப் சேனல் நடத்துகிறவங்களும் சரி, டிவி நியூஸ் சேனல் நடத்துகிறவங்களும் சரி, எம்எல்எம் மோசடி அப்படிங்கிற வார்த்தையை என்னைக்கு மாற்ற போறீங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அது வெகுஜன மக்களை ரொம்பவே பாதிக்குது. எம்எல்எம் அப்படிங்கிறது ரொம்பவே நேர்மையாகவே செஞ்சு முன்னேறின ஏகப்பட்ட மனிதர்கள் எனக்கு தெரியும். சிறப்பாகவும் பொறுப்பாகவும் செயல்படக்கூடிய நிறுவனங்களும் நம்ம நாட்டில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட தான் செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பொத்தாம் பொதுவாக எம்எல்எம் மோசடி எம்எல்எம் மோசடி அப்படிங்கிறது சரியான ஒரு தகவல் பதிவாக இருக்குமா அப்படிங்கிறது நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய செய்தி பொது வெளியில வெகுஜன மக்களை எல்லாரையும் கொண்டு போய் சேருது. நான் எம்எல்எம்க்காக மட்டும் அப்படி பேசல, நிறைய செய்திகள் பொதுவாகவே இப்படிதான் வருது. எந்த ஒரு ரிசர்ச்சும் இல்லாமல் நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷமோ இல்லை ஒரு ஒரு மணி நேரம் மெனக்கிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு டீமே இருக்கும். நீங்கள் சேனல் நடத்துகிறவங்க, நியூஸ் வச்சிருக்க நடத்துகிறவங்க எல்லாத்தையும் உங்களுக்குன்னு ஒரு பெரிய டீம் இருக்குது. ஜஸ்ட் அது சம்மந்தமாக ஒரு சின்ன ரிசர்ச் பண்ணால் கூட, ஒரு சில மணி நேரங்கள் ஸ்பெண்ட் பண்ணா கூட உண்மைத்தன்மை என்னன்னு கிடைச்சிடும். அப்படி அதை விட்டுட்டு பத்தாம் பொதுவாக பேசுறது நிறைய பேரை வந்து பாதிக்கும். ஏன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பையனை வந்து அமேசானில் அவனுக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸை வந்து நியூஸ் சேனலும் போட்டாங்க, யூடியூபர்ஸும் நிறைய போட்டாங்க. இங்கே பார்த்தீங்களா நண்பர்களே, ஒரு பையன், சின்ன பையன் அமேசானில் வேலை கிடைச்சிருக்கு. கடைசியாக பார்த்தா அது ஒரு பெரிய ஃப்ராடு. பாவம் அந்த சின்ன பையன் மனசில் வந்து பிஞ்சு மனசில் நஞ்ச விதைச்ச மாதிரி அவனை வந்து எவ்வளோ ஒரு மோசடிக்கு உள்ளாக்குனாங்க. அப்போ இதெல்லாம் என்ன, எதனால் அது நடக்குது? ஏன்னா நம்ம என்ன பேசுகிறோம் அந்த பொது வெளியில் பேசும்போது தயவு செய்து அது சம்பந்தமான தகவல்களை திரட்டாமல் பேசாதீங்க. இப்போ நான் இவ்வளோ விஷயங்கள் சொல் பேசுகிறேன்னு சொன்னாக்கா நான் நிறைய தகவல்களை திரட்டிட்டு தான் நான் பேசுகிறேன், சும்மா எதுவுமே பேசுறது இல்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு செஞ்சுக்கிறேன். ஏன்னா உங்களுக்கும் சமுதாயம் சார்ந்த பொறுப்பு, சமுதாயம் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்பும் கடமையும் இருக்குது. அதை நினைத்து செயல்படுமாறு என்னுடைய ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளை நான் உங்களுக்கு வைக்கிறேன். My V three இந்த வழக்கு சம்பந்தமான பிரச்சனையில பொதுமக்களை இப்படி உள்ள இழுத்திருக்க வேண்டாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. அதே நேரத்தில் இது இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவங்க கிட்டக்க எந்த எல்லாமே சரியாக தான் அவங்க செயல்படுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அவங்க நிரூபிக்கிறதுக்கான ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அதை அவங்க எப்படி அணுக போறாங்க, எப்படி எங்க நாங்கள் எல்லாமே சரியாக தான் இருக்கோம் அப்படிங்கிறத எப்படி நிரூபிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் நேற்றுக்கு ஆயிரக்கணக்கான பேரை கூப்பிட்டு மக்களை, வெகுஜன மக்களை அழைச்ச இது போல ஒரு அணுகுமுறையை அவர்கள் கைவிட்டு முறையாக நீதிமன்றத்தை அணுகி நாங்கள் சுத்தமாக தான் இருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் சரியாகவும் சிறப்பாக தான் செயல்படுதோம் அப்படிங்கிறத நிரூபிக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். வாழ்க வளமுடன். உங்கள் அன்பிற்கினிய T.V.S Phowlraj.